ஒரு பாட்டு நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க. மீ ம கொடுமெலி நசை உழவர்ன்னு சொல்லிட்டு. அது ஒரு மாரி சமத்துவம், சமூகம் அது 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 போலயான ஒரு பாட்டு அது. அந்த பாட்டு உங்களுக்கு என்ன எதனால பாதிச்சது?
ம்.
அத எத நீங்க அதனால எத எதுக்காக அத வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாடலா எடுத்தீங்க Pattinappaalai யிலிருந்து தெரிஞ்சுக்க.
எதுக்குன்னா, அந்த Pattinappaalaiங்கிற அந்த அது ஒரு ம் சிற்றிலக்கியம்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அ சின்ன இலக்கியம் அது. அது அப்படியே காவிரி பூம்பட்டினத்துக்குள்ள நம்மள அப்படியே கூட்டிட்டு போய் நகர சுத்தி காமிக்கும். அவ்வளவுதான். அந்த ப ப அந்த Pattinappaalai இலக்கியம் முழுக்கவே. நான் என்னோட யூடியூப் சேனல்ல கூட Pattinappaalaiய பல வாரங்களா கொஞ்சம் கொஞ்சம் கதையா சொல்லி போட்டிருக்கேன்.
சரி.
அதுல எனக்கு பல இது நம்ம காவிரி பூம்பட்டினத்துல இருந்து அன்றைய வாழ்க்கைய பார்க்கும்போது நம்மள அப்படியே இன்னைக்கு நம்ம அது போயிட மாட்டோமா, டைம் மெஷின் ஏதாச்சும் கிடைச்சு அப்படிலாம் நமக்கு தோணும். அதுல இது இந்த ஒரு பாட்டு என்னால மறக்கவே முடியாது. எதுக்குன்னா, ஒரு வணிகர் குடிய சிறப்பு அப்படின்ட்டு ஒரு வணிகர் ஒவ்வொரு தெருவா கூட்டிகிட்டே போய்கிட்டு இருப்பாங்க நம்மள. அந்த பாட்டுல வந்துட்டே இருக்கும்.
ம்.
அதுல வந்து இந்த பரதவர்கள், அதாவது அந்த கடற்கரையில மீன் பிடிக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அந்த தெரு எப்படி இருந்துச்சு, அங்க என்னெல்லாம் இருந்துச்சு, இப்படி காட்டுவாங்க. இப்படி வந்துட்டு இருக்கும்போது வணிகர்களுடைய வாழும் தெரு எப்படி இருக்கு அப்படின்னு காட்டுவாங்க. காட்டிட்டு அந்த வணிகர்களுடைய சிறப்பை பத்தி சொல்லுவாங்க. சொல்லும் போது இப்பெல்லாம் என்ன சொல்லுவோம், இவர் பெரிய பிசினஸ் மேன்பா, இத்தனை ஊர்ல பிசினஸ் பண்றாரு, இவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்கு, இத்தனை கண்ட்ரீஸ்ல இவங்களுக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அப்படி இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, அது அவரோட வீடு, அப்படி இப்படின்னு பெருமையா சொல்லுவோம்ல. ஆனா Pattinappaalai வணிகர்களை பத்தி என்ன சொன்னுச்சு தெரியுமா?
ஆமா.
ஆஹ் இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவோம், நம்ம பிசினஸ்னா யாராவது கொஞ்சம் நேர்மை இல்லாம அப்படிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு தெரியும் பால்ல தண்ணி கலக்குறதுல தொடங்கி அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம், பிசினஸ்னா அது வாணிகம்னா அது இருக்கதான் செய்யும் அப்படின்ட்டு அந்த நேர்மை இன்மை அப்படிங்கிறத கூட நம்ம சர்வ சாதாரணமா இன்னைக்கு ஆக்கிட்டோம் இல்லையா?
ம்.
ஆஹ் ஆஹ் நார்மலைஸ் பண்ணிட்டோம் இல்லையா?
நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. ம். கரெக்ட். நார்மலைஸ் பண்ணியாச்சு.
அது மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க இங்க Pattinappaalaiயில. என்னன்னா எம் நீங்க Pattinappaalaiய படிச்சாதான் எப்பேற்பட்ட வணிகம் நடந்திருக்குன்னு நமக்கு தெரியும். அங்கேயும் ஏற்றுமதி அப்படியே அந்த வந்து தானியம்லாம் மலை மாதிரி குமிஞ்சு கிடக்குமா. இது ஒரு சாதாரண பிசினஸ் கிடையாது, இது ஒரு லார்ஜ் ஸ்கேல் பிசினஸ் பத்தி தான் பேசுறாங்க அவங்க. ஒவ்வொரு வணிகரும் ஒரு கப்பல் வச்சிருப்பான் சொந்தமா. அப்படிப்பட்ட பெரு வணிகர்களை பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப வணிகன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல இருந்து கொள்முதல் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல ஒருத்தருக்கு விற்பாங்க, அப்படிதானே?
ம்.
அப்ப அவங்க கொள்முதல் பண்றப்போ நம்ம அவங்களுக்கு வரும்போது அந்த தானியங்கள் ஏதோ வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. வாங்குறப்ப அவங்க கொடுத்த மதிப்புக்கு ஒரு பொட்டு அதிகமா வாங்க மாட்டாங்க. அது அப்புறம் விக்கிறாங்கல்ல, கஸ்டமர்ஸ்க்கு விற்கும் போது அவங்க ஒரு பொட்டு ஒரு இம்மி அளவு கூட குறைவா கொடுத்துட மாட்டாங்க.
ம், ம்.
எப்படின்னா அதான் அந்த வரிதான் அதுல ரொம்ப, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொடாது.
அப்படி இருப்பாங்க. அது எப்படின்னா, இப்ப ஏர் உழவர்கள் ஏர்ல மாட்டை பூட்டி உழுகும் போது அந்த நடுவுல இருக்க அந்த நுகத்தாணின்னு சொல்லுவாங்க, அது அப்படியே இம்மி பிசகாம நூல் அப்படி இருக்கணும். அப்பதான், இல்லைன்னா ஒரு மாட்டுக்கு கழுத்து இறுகிரும், ஒரு மாட்டுக்கு லூஸ் ஆயிடும். அவ்வளவு சரி மட்டமா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையோட Pattinappaalai யில வணிகர்கள் இருந்தாங்க. அப்படிங்கிறதுனாலதான் எனக்கு அது அந்த வரிதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறை கொடாது ஆஹ் அப்படிங்கிறது. ஏன்னா அதை எப்படி நம்ம இப்ப சர்வ சாதாரணமா எப்படி நார்மலைஸ் ஆக்கணும்? இதுதான் தமிழருடைய அறம். இது எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு அறத்தோடு, அது தொழிலை பொறுத்து அறம் மாறுறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுதான் அதுதான் எனக்கு இது ரொம்ப பிடிச்சது.
சோ எந்த ரெகுலேஷன் பாடியும் இல்லாம, எந்த கம்ப்ளைன்சஸ் இல்லாம வந்து பொதுவாவே வியாபாரம் பண்ணணும்னா இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு இருந்திருக்காங்கன்றது தான்.
ஆஹ் பண்ணணும். ஆஹ் அது அவங்கவுங்க மனசுதான், மனசாட்சி தான் அதுக்கு சாட்சி. யாரும் வந்து இங்க புடிச்சு நிறுத்தி நீ தப்பா பண்ற அதெல்லாம் இல்ல. அது தனிச்சையா அவங்க அப்படிதான் பண்றாங்க, அப்படிதான் இருக்காங்க. உம் ஆஹ்
சிறப்பு, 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 சிறப்பு. கேட்க கேட்க ரொம்ப இனி இனிமையா இருக்கு. ஏன்னா அந்த காலத்துக்கே போன மாரி ஒரு ஃபீலா வருது. அந்த காலத்துக்கு போகணும்னு ஒரு ஆசையும் வருது ஆக்சுவலி.
ஆஹ் வருது. உம்
அ அதே போல நீங்க ஐநூறு ஐங்குறுநூறுல வந்து ஒரு பாட்டு சொ எடுத்திருக்கீங்க. அ பாணர் முல்லை அ பாடரி சு சுடரி மலை சுடரிலை வாணுதல் அரிவை முல்லை மலையேன்னு ஒரு பாட்டு ஆரம்ப ஆரம்பத்துல எடுத்திருக்கீங்க. அது எ என்ன அது எடுத்ததுக்கான காரணம் என்ன? அதோடைய பி பிஹைண்ட் the scene எதுக்காக அத உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆச்சுன்றத சொல்லுங்க.
ஆஹ் எனக்கு வந்து நம்மளுக்கு வந்து கருத்து இலக்கியம் சொல்லுது, அதுல மாற்று கருத்தே இல்லை. நம்ம எப்படி வாழணும், அந்த நெறிமுறைகள், கருத்துனே அதை கருத்துன்னு சொன்னா இப்பெல்லாம் பூமர்ன்றாங்க, அது கிடையாது, அந்த கருத்து நான் சொல்லல.
ஆமாமா. <laughs>
ஆனா கொஞ்சமாவது நம்ம வாழ்க்கைக்குன்னு ஒரு சில நெறிமுறைகள் நம்மளுக்கு வேணும்ல. அப்பதானே நம்ம இதெல்லாம் படிக்கும் போதுதான் சரி ஒரு நேரம் இப்ப நம்ம ஒண்ணுமே இல்ல, ரொம்ப சிம்பிளா வால்மார்ட் போறோம், ஒரு ரிசீட்ல ஒரு ஒரு ஐட்டத்தை விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நம்ம என்ன செய்வோம்?
ம்.
நார்மலா என்ன செய்வோம்? ஆஹ் எனக்கு லக் அடிச்சுது அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டே இருப்போம்.
<laughs>
ஆனா இத படிக்கும் போது இல்ல திருப்பி போய் நீ இந்த பொருளை அஞ்சு டாலர் விட்டுட்டப்பா, நீ திருப்பி போடுன்னு சொல்ல வைக்கும் வச்சிருக்கு.
வாவ்!
அதுக்காகத்தான் இதெல்லாம் படிக்கணும்னு சொல்றது, வேற ஒண்ணுமே காரணம் இல்லை. நம்மளால என்ன அந்த அஞ்சு டாலர் கொடுக்க முடியாதா? நிச்சயம் முடியும்.
ம்.
ஆஹ் கடைக்காரன் பொறுப்பா இருந்திருக்கணும். என்னென்னமோ நம்ம பேசுவோம், நம்ம பொறுப்பா இருக்கோமா, அதுதான் முக்கியம் ஃபர்ஸ்ட். அதுக்குதான் இந்த பாடல்கள், இந்த இலக்கியம் ரொம்ப முக்கியம். ஆனா அதே நேரம் இலக்கியம்னோடனே உடனே இந்த இந்த கருத்து தாப்பா சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. அதுல அவ்வளவு அழகியல் இருக்கு.
<laughs>
அதை படிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த அழகியல் புரியும். இந்த ஐங்குறுநூறுல நீங்க கேட்ட பாட்டு வந்து என்னன்னா, ஒரு ஒரு இந்த காதல் கல்யாணம் நடந்து முடிச்சிருச்சு ஆஹ் ரெண்டு பேருக்கும்.
ம்.
நான் வந்து இந்த கால அழகியல் பத்தி பேசும்போது இந்த அகப்பாடல்கள் பேசினாலே நான் வந்து தலைவன் தலைவின்லாம் வச்சு படிக்கவே மாட்டேன். எனக்கே நானே ஒரு பேர்லாம் வச்சிருவேன்.
<laughs>
அப்பதான் எனக்கு அது அவங்க வாழ்க்கைக்குள்ள போய் பார்த்த மாதிரியே இருக்கும் எனக்கு. அது மாதிரி நான் வந்து இந்த தலைவன் ஆஹ்
நீங்க தொல்காப்பியருக்கு அகைன்ஸ்டா போறீங்க நீங்க அப்ப. தொல்காப்பியருக்கு அகைன்ஸ்டா தொல்காப்பியருக்கு அகைன்ஸ்டா நீங்க போறீங்க அப்ப நீங்க.
ஆமா, தொல்காப்பியருக்கு அகைன்ஸ்டா போறேன். அகைன்ஸ்டானா கரெக்ட். அவர் எதுக்கு சொன்னாரு? தலைவன் தலைவின்னு சொல்லுவோம். ஏன்னா இது வந்து அவங்க வாழ்க்கைக்குள்ள நடக்கிற விஷயத்த பேசுறோம், அகம்.
கரெக்ட், கரெக்ட்.
ஆனா நம்ம புறம் பேசுறோம். ஒருத்தர் வாழ்க்கையில நடக்கிறத பத்தி நம்ம பேசணும்னா அது புறம் பேசுறது தானே.
கரெக்ட்.
அதனால நீங்க வந்து இப்ப தலைவன் தலைவின்னு சொல்லுங்கன்னு புலவர்களுக்கு சொன்னாரு. இப்ப மூவாயிரம் வருஷம் ஆச்சு, இது வரலாறாய் போச்சு.
ஆமா.
இன்னைக்கு நான் இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறத நான் பேசினேன்னா நான் தலைவன் தலைவின்னு சொல்லலாம். நான் அதை பேசல. நான் என் முன்னோருக்கு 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 முன்னோரை நான் பேசுறேன். எனக்கு அங்க பேர் வச்சு பேசுறதுல என்ன தப்புன்னு எனக்கு தோணுது. அதோட எனக்கு வந்து நான் இல்ல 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 நீங்க கேக்குறது நியாயமான கேள்வி.
இல்ல நான் நகைச்சுவையா சொன்னேன். நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க.
அஹ் எப்படி தொல்காப்பியர் ஒரு இது கொடுத்திருக்கும் போது நம்ம அதை மீறணும்னா அதுக்கு ஒரு வேலிடான ஒரு ஒரு காரணம் ஒண்ணு இருக்கணும்.
ம், ம்.
நம்ம இப்ப வந்து ரசிகர்களா இருக்கோம், படிக்கிறோம், அத அதை ரசிக்க பாக்குறோம், அந்த அழகியலை உணர்ந்து கொள்ள பாக்குறோம், அவ்வளவுதான். அது நம்ம வேற எந்த இதுவும் பண்ணல.
ம்.
அதனால நான் அதை எடுத்துக்கிறேன்.
சரி.
அப்ப நான் என்ன பண்றேன், அஹ் இப்ப நம்ம தலைவன் தலைவிக்கு நான் வந்து இன்பன் இனியா அப்படிங்கிற பேர், இந்த பேரை எடுத்து நானே வச்சுக்கிட்டேன். இதை வைக்கிறது காரணம் நான் தமிழ் பெயர்களா தான் வைப்பேன்.
ம்.
அப்படியாவது இந்த தமிழ் பெயர்கள் நாலு போட்டோம் வெளிய அப்படின்ட்டு அஹ் அந்த மாதிரிதான் நான் எடுத்து வைப்பேன்.
ம்.
அப்போ இந்த இன்பனுக்கும் இனியாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
சிறப்பு.
ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க. அம்மா அப்பா ஆஹ் பார்த்த பையன் வேண்டாம், எனக்கு இவனைத்தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி அவ கல்யாணம் பண்ணிட்டான். பண்ணிட்டா இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தோடனே நம்ம பார்த்த புள்ள பையன் கூட இல்ல, அஹ் அவளா இப்ப கல்யாணம் பண்ணிட்டா, நம்ம பிள்ளை நல்லா இருக்குதா அப்படின்ற ஒரு தவிப்பு வந்து எப்பவுமே பெற்றோர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அப்படி ஒரு தவிப்பு வந்து இனியாவோட அம்மாவுக்கு இருக்கு. அப்போ அந்த செவிலி தாயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வளர்ப்பு அம்மா இல்லையா, அவங்க வந்து சொல்றாங்க, சரி சரி நான் போய் பார்த்துட்டு வர்றேன், புள்ள எப்படி இருக்குன்னு நான் போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்ட்டு இவங்க போய் பார்க்க போறாங்க. போனா உடனே வீட்டுக்குள்ள போகாம கொஞ்சம் தள்ளி நின்னு அந்த வீட்டோட திண்ணை தெரியுது, அவங்க பாக்குறாங்க எப் என்ன நடக்குது அப்படின்னு. அங்க ஒரு காட்சி அவங்க பாக்குறாங்க பாருங்க.
ம், ம்.
அவங்களுக்கு ஏற்கனவே அந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருது, இன்பனுக்கும் இனியாவுக்கும் ஒரு குட்டி பையன். அந்த பையன் வந்து அவங்க வீட்டு வாசல்ல தேரு, அந்த நடவண்டின்னு சொல்லுவோம்ல, அதை ஓட்டிக்கிட்டு அந்த பையன் விளையாடிட்டு இருக்குது.
ம். ஆமா.
அந்த திண்ணையில இன்பனும் இனியாவும் ஒருத்தர் மேல ஒருத்தர் கை போட்டு லேசா தழுவியபடி அந்த காட்சி, அந்த புள்ள விளையாடுறத அந்த பெருமிதத்தோட பாத்துட்டு இருக்காங்க. இந்த காட்சியை மட்டும் கற்பனை பண்ணி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கும்ல.
ஆமா.
அவங்களுடைய கண்ணுல ஒரு ஆனந்தம் இருக்கு. அவங்க அம்மா பாக்குறாங்க, காதலித்த போது இருந்த இன்பத்தை காட்டிலும் மகனை பார்க்கும் போது இருக்கிற அந்த வேட்கை அவ்வளவு பெருசா இருக்கு, அவ்வளவு ஒரு பெருமிதத்தோட. அப்ப இதை விட அந்த அம்மாவுக்கு என்ன வேணும்? அந்த காட்சி அவங்க பார்த்துட்டு போயிடுறாங்க.
ம்.
அவங்க பாக்குறாங்க. இன்னொரு நாளைக்கு வர்றாங்க. இன்னொரு நாள் என்ன நடக்குது, அந்த வீட்டு முற்றத்துல வந்து பல பாணர்கள் எல்லாரும் முல்லை பண் யாழ் வச்சு மீட்டி முல்லை பண் அவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க பாணர்கள் எல்லாரும். அப்ப இவ வந்து பிள்ளைய மடியில வச்சிருக்கா, நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கா, அணிகலன் எல்லாம் போட்டிருக்கா, முல்லை மலர் அவ சூடியிருக்கா, வச்சுக்கிட்டு பிள்ளைய மடியில வச்சிருக்கா, பக்கத்துல அவன் இருக்கான், அவன் எல்லாரையும் சேர்த்து அணைச்சிருக்கான். இவங்க அந்த பாட்டை பாணர்கள் பாடுற பாட்டை அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க மூணு பேரும்.
ம்.
இப்படிப்பட்ட காட்சிகள் இந்த கடைசியில பாணர் சொன்ன ப காட்சி தான் நான் சொன்ன கொடுத்த பாட்டுல இருக்கு. இது இப்ப முன்னாடி சொன்னது வேற பாட்டு, வரிசையா வரும்.
ஓ!
இப்ப ஐங்குறுநூறுல பாத்தீங்கன்னா இந்த பிக்சர் பெர்ஃபெக்ட் மூமெண்ட்ஸ் இருக்கு பாருங்க, அப்படியே தத்ரூபமா இருக்கும்.
ம், ம்.
இப்ப எல்லாம் சொல்றாங்கல்ல, pre wedding photo shoot, post wedding, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி, பிறந்த பிறகு, கிரகப்பிரவேசம்னா கூட போட்டோ ஷூட் எல்லாம் வைக்கிறாங்க.
ஆமா. <laughs>
அதுக்கெல்லாம் இந்த போசஸ் எல்லாம் தேடுவாங்க. ஐங்குறுநூறுக்கு போனா மணிமணியா அந்த பிக்சர் போ போசஸ் கிடைக்கும்.
<unintelligible> இருக்கு. ஆ.
அப்படி ஒரு portrait poses, picture perfect sceneries, அந்த ஓவிய காட்சிகளை அப்படியே அருமையா போட்டிருக்கோம். அவ்வளவு அழகா இருக்கும்.
சிறப்பு.
நான் நான் இதெல்லாம் முன்னாடியே படிச்சிருந்தா சின்ன பிள்ளையா இருக்கும் போது இப்படி எல்லாம் நம்மளே போஸ் கொடுத்து பிள்ளைங்க எல்லாம் எடுத்திருக்கலாம் போல.
<laughs>
அவ்வளவு ஓவியம் போன்ற ஒரு அழகான காட்சி அது. அதனாலதான் எனக்கு அது ரொம்ப பிடிச்சது.
சோ இப்ப பாடல்கள் வந்து ஒரு நம்ம இப்ப எப்படி பிக்காசோ ஓவியங்கள் அப்படி இருக்கு இப்படின்னு அத பாடல்ல பார்க்கிறோம். பட் நம்ம வந்து கவிதையே இருக்குது. அத வந்து ஓவியங்களா வரையக்கூட வ வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
ஆமா, அது காட்சி அப்படியே கவிதையா இருக்கு.
<unintelligible>
அவர் பாருங்க, அவ அணிகலன் போட்டிருந்தா, பூ வச்சிருந்தா, இத்தனை எழுதியிருக்காங்க அதுல.
ம், ம்.
எல்லாம் எழுதி பாணர்கள் பண்ண இப்ப அப்படியே யோசிச்சு பாருங்க, அந்த முற்றத்துல பாணர்கள் இசை மீட்டிட்டு இருக்கும்போது கணவன் மனைவி குழந்தைய வச்சுட்டு இவங்க எல்லாரும் ரசிச்சு கேட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி ஏன் நம்ம வீட்டுல ஓவியமா வரைஞ்சு வைக்க கூடாது? நம்ம கீதாபதேசம்லாம் வைக்கிறோம்ல, இதையும் வைக்க கூடாது அப்படிங்கிற கேள்வியை நான் கேட்கல.
ஆமா. <laughs> கரெக்ட்.
தமிழண்ணல் ஐயா வந்து அவரோட புத்தகத்திலே கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு.
அருமை அருமையா காட்சிகள் இருக்கு, கலித்தொகையில ஆயிரம் காட்சிகள் இருக்கு, ஐங்குறு நூறு. இதெல்லாம் ஏன் நம்ம வீட்டுல வைக்கல?
இதுல சிறப்பு இதுல ஒரு சின்ன குறிப்பு ஆக்சுவலி நம்ப இவரு அகனையா வந்தப்ப கொஞ்சம் இலக்கணம் கொஞ்சம் இது பண்ணோம்ல. அந்த டைம்ல வந்து ஃபெட்னாவோட ஈவென்ட் நம்ம இங்க நடக்கிற மாரி இருந்துச்சு.
ஆமா
அ அட்லாண்டால.
ஆமா ஆ
அந்த சமயத்துல வந்து அகனையா வந்து இத சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, அ கவிதை இந்த ஓவியப் போட்டி நடத்த போறோம்ல.
ஆ
அதோட க அதோடைய அ குறிப்பே வந்து சங்க இலக்கியம் தான் எடுப்போம். எடுத்து அந்த ஓவியங்கள வரையலாம்னு சொன்னாரு.
எடுப்போம்.
சீ என்னன்னா, தாட் பாஸா அங்கங்க இருக்குது.
ஆ
அது எக்ஸிகியூஷன் ஆகாம அப்படியே தடுக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆகாம இருக்கு. கரெக்ட்.
கண்டிப்பா.
ஆஹ் வைக்கலாம், உண்மையாவே வைக்கலாம். அப்ப அவ்வளவு அழகான ஓவிய காட்சிகள் இருக்கு. ஆனா தேடி படிக்கணும்.
சிறப்பு.
உம்.
சிறப்பு, சிறப்பு.